திரு கோட்டீஸ்வரன், தெற்கின் குரல் வடக்கில் எதிரொலிக்குமா?
காங்கிரஸ் கட்சி முயற்சி செய்தால் எதிரொலிக்கும். பட் தற்போது உள்ள காங்கிரஸ் கட்சி பலவீனமாக இருக்கிறது. அதனால் வந்து மக்கள் பிரச்சனையை பேசுகிறதுக்கோ கொள்றதுக்கோ போதிய தலைவர்கள் இல்லாத காரணத்தினால பாரதிய ஜனதா கட்சி பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன பிம்பம் அப்படின்னா, முதல்ல வந்து பத்திரிகையில் ஊடகங்களில் ஒரு செய்தி வருது, முந்நூறு இடத்துக்கு மேலே பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு. அது வந்து ஒரு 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 வாரம் கழிச்சு என்ன வருதுன்னா, நானூறு சீட்டில் வந்து கூட்டணியோடு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்கள் பேசுகிறாங்க. அதை வைத்து அதை வைத்து விவாதம் நடத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, முந்நூற்றி எழுபது இலக்கு, தேவையாக இரநூத்தி எழுபத்தி மூணு இருந்தால் ஆட்சி பண்ணிடலாம், ராமருக்கு கோயில் கட்டணும், அது முக்கியமான கடமை, என்னென்னலாம் வாக்குறுதி சொன்னாங்களோ சிஏஏ அது போன்றதெல்லாம் பண்ணியாச்சு. அப்போ இரநூத்தி எழுபது பத்தாமல் முந்நூற்றி எழுபது கேட்குறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த தேர்தல் உண்மையிலே அவங்க பயப்படுறாங்க. காங்கிரஸை பார்த்து பயப்படல, மக்களை பார்த்து பயப்படுவாங்க. ஏன் பயப்படணுன்றது கேட்டீங்க. நீங்கள் கேட்டீங்க பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சது என்ன செஞ்சதுன்னு. என்னால் கோடிட்டு அழகாக காட்ட முடியும். ஜிஎஸ்டி விலை ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் சாகு கிடக்க படுத்து கிடக்கிறவனுக்கு பதினெட்டு பர்சன்ட் போட்டது இந்த அரசு. மூன்று விவசாயிகள் சட்டம் ரச ரத்து பண்ணாங்க. முதல்ல பண்ணவே முடியாது, இது விவசாயிகளுக்கு தேவை, வரவே வராது, பார்த்துக்கலாம் பாஜகவா விவசாயியான்னாங்க. தேர்தல் வர நேரத்தில் பஞ்சாபில் வருதுன்னு தெரிஞ்ச உடனே எங்கள் கட்சியே சின்னாபின்னமாக போயிடுமே அந்த மாநிலத்தில்னு சொல்லிட்டு ரத்து பண்ணாங்க. மண்டிட்டு விவசாயிகள்கிட்ட தோற்று அந்த அவ்வளோ பேர் உயிர் பலி ஆனதுக்கு பிறகு அதை வந்து ரத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் பண மதிப்பிழப்பு, எத்தனை பேர் வந்து குடும்பம் வந்து கல்யாணம் பண்ண முடியாமல், ஈம காரியங்கள் பண்ண முடியாமல், பணம் இல்லாமல் ஏடிஎம்மில் சொந்த நாட்டு மக்களே வந்து ஏதோ வேற எங்கேயோ வந்து யாசகம் நிற்கிற மாதிரி ஏடிஎம் முன்னாடி நின்னதை பார்த்தோம். ஐயா மோடி அவர்களோட ஒத்த முடிவுனால பணம் பண மதிப்பிழப்பு. ஜிஎஸ்டி, அக்னிவீர் போராட்டம் பார்த்தோம். இராணுவ வீரர் எங்களை பாதுகாக்கிறாங்க, தேசம் ஒளிர்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு இராணுவ வீரருக்கு அந்த வேலையை எடுக்கிறதுல சம்பளத்தை குறைச்சி அவங்களுக்கு கிடைக்கிற பென்ஷனை குறைச்சி அது பதினோரு மாவட்டத்தில் பதினோரு மாநிலத்தில் அது பற்றி எரிஞ்சு போராட்டம் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோவிட் மரணங்கள், கங்கை ஆற்றுலையும் ஆற்று ஓரங்கள்லையும் பிணங்களை அடக்கம் பண்ண முடியாமல் எத்தனை பேர் செத்தாங்க, எவ்வளோ பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை எவ்வளோ, ட்ரெயினும் விடாமல் ட்ராக்லேயே நடந்து போய் செத்தவங்க எத்தனை பேர் போனாங்க பீகாருக்கு, உத்தரப்பிரதேஷ்க்கு, நாடு அறியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் புல்வாமா அட்டாக், நாற்பது சிஆர்பிஎஃப் ஆளுங்களுக்கு ஹெலிகாப்டர் அஞ்சு ஹெலிகாப்டர் கொடுத்துருந்தா நாற்பது பேர் செத்துருக்க மாட்டாங்க. இதுவும் பாஜக வந்து இந்த பத்து வருஷத்தில் பண்ணது. இன்னொன்று சிலிண்டர் விலை, அறநூறுவா இருந்த சிலிண்டர் விலையை இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஏற்றிட்டோம். அதுவும் ஒரு ஒரு அவங்க பண்ணது, அது ஒரு சாதனை. அதே மாதிரி நூறுரூவா வந்து வரவே வேண்டியதில்லை பெட்ரோல் டீசல் விலை. ஏன்னா உக்ரைன் போடுறதால ரஷ்யா நமக்கு வந்து விலை ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க. கம்மியாக கொடுத்தோம், என்னங்க இவ்வளோ கம்மியாலாம் நாங்கள் பெட்ரோல் டீசல்லாம் போட முடியாதுங்க, நாங்கள் தொண்ணூறுரூவா நூறுரூவாய்க்கு தான் போடுவோம், நாங்கள் தான் இந்தியர்கள், தேசத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நூறுரூவாய்க்கு எடுத்துன்னு போய் விட்டாங்க. சரி, போதாக்கரைக்கு வேறு எதுனா விடுவாங்கன்னு பார்த்தா வருஷம் வருஷம் சுங்க வரியில் அஞ்சு விழுக்காடுலேருந்து ஏழு விழுக்காடு புதுசு புதுசாக ரோடை போட்டு, நான் வண்டி வாங்கும்போது சாலை வரி கட்டுவேன், பெட்ரோல் டீசலுக்கு வரியை கட்டுவேன், அதுக்கப்புறம் இஎம்ஐக்கு ஜிஎஸ்டி கட்டுவேன், அதுக்கப்புறம் ரோட் டிரான்ஸ்போர்ட் வரியை கட்டுவேன், எல்லாத்தையும் கட்டி திருப்பி சாலையில் போகும்போது மறுபடியும் அதுக்கு வரியை கட்டுவேன், அந்த சுங்க வரியும் அஞ்சு விழுக்காடு ஏழு விழுக்காடு வருஷம் வருஷம் ஏற்றுவேன். இவ்வளோ விஷயம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் இன்னொன்று பண்ணுறாங்க, குடும்ப அரசியல் எடுக்கிறீங்க, எதிர்க்கிறீங்க, ரைட்டு.
கமல்நாத் அவர்கள் குடும்ப அரசியல் பண்ணலையா? அவருக்கு கூட இன்னைக்கு எதுக்கு பேச்சுவார்த்தை பேசிகிட்டு இருக்கீங்க? அக்கா விஜயதாரணி இருக்காங்களே, அவங்க என்ன அவங்களே அப்படியே முதல் தலைமுறையிலேருந்து அரசியலுக்கு வந்தாங்களா? எதுக்கு அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? அப்போ குடும்ப அரசியல்னா
பேச்சுவார்த்தை நடத்தவா எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை, சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது.
இல்லை இல்லைங்க, அதாவதுங்க ஒரு செய்தி வருவதே தவறு தான் என்னை பொறுத்த வரலும். நீங்கள் என்னைக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த கட்சியிலே இருக்கிறாங்க அப்படின்னாலுமே அந்த பேசு பொருள் இருக்குல்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ காங்கிரஸ் கட்சியில் வசந்தகுமார் இருக்கிறாரு, பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து பிஜேபி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு, அவரை வந்து தூக்க வரணும்னா அவர் என்ன பண்ணுவார்? ஆட்டோமேட்டிக்காக அறிவிப்பு விடுவார், இல்லைங்க தவறான தகவல், எங்கள் அப்பா காங்கிரஸ்காரர், என் குடும்பம் காங்கிரஸ் பாரம்பரியம், வாழ்வோ தாழ்வோ காங்கிரஸோடன்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அப்போது குடும்ப அரசியல் எதுக்குறேன்னு சொல்லிட்டு ஜோதிராதித்ய சிந்தியா மாதிரி போன்ற ஆட்கள் எங்கெங்கெல்லாம் கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ குடும்ப அரசியலுக்கும் எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி அல்ல.
உலக பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு வர இருக்கிறது, அதை நோக்கி போயிட்டு இருக்குது. ஏழைகளுடைய வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சியை நோக்கி நாங்கள் இந்த நடைபோட்டு கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
நீண்ட கால திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நீண்ட கால திட்டங்களை நோக்கி அரசு இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்க்கட்சிகளுக்கு தெரிவதில்லை என்று சொல்றாங்க.
அதாவதுங்க நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழற ஊரில் நூறு கோடிக்கு மேலே உழைக்கிறாங்க, வேர்வையை சிந்தி உழைக்கிறாங்க. அந்த வேர்வைக்கு கூலி தான் இந்திய பொருளாதாரோட வளர்ச்சி. நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்தியா இன்னும் வேகமாக பொருளாதாரம் முன்னேறும். ஜப்பான்லலாம் ஒத்துக்குவாங்க, point two five point four percent குறைஞ்சதுன்னா கூட ரெசெஷன் வாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா வேலை வாய்ப்பு குறைந்தாலும் ஒத்துக்கிறது இல்லை. வேறு சில பாக்கி பிரச்சனைகள் வந்து இந்த மேக் இன் இந்தியா அதெல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டு மூணு பண பரிவர்த்தனை கம்பெனி திவாலாயிருக்கே, அவங்களுக்கெல்லாம் ஃபாஸ்டேகில் லிங்க் பண்ணி விட்டு பிரதமரோட முகம் போட்டு விளம்பரம் பண்ணது யாரு? இப்போ அது ரிசர்வ் பேங்க் கேள்வி கேட்குதே, அதில் எங்கன்னா தரவுகள் இருக்கா? அதானி விஷயம், அந்த பிரச்சனைலாம் வந்தது. கம்மன் அமைதியாக இருந்துட்டீங்களே, எதுவுமே ஒரு ஒரு தீர்ப்பு வரலையே. எலக்டோரல் பாண்டு அஞ்சு நீதிமன்றம் அஞ்சு நீதியரசர்கள் உட்காந்து கிழி கிழின்னு கிழிச்சாங்களா? மக்கள் விரோத போக்கு சமதளத்தில் இல்லை, உங்கள் ஒண்டிக்கு ஒண்டி எப்படி இவ்வளோ பணம் வருதுன்னு கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? கிடையாது. ஆனால் இவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா முந்நூற்றி எழுபது இங்கே தான் ரொம்ப முக்கியமான புள்ளி. நீங்கள் கேட்டீங்க தெற்கில் ஒழிக்கிற க க இது வந்து வடக்கில் போகுமான்னு. வடக்குன்னு இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் வரும். என்னன்னா நான் ஒரு சின்ன கணக்கு சொல்கிறேன். ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இருபத்தஞ்சி பதினேழு நாற்பது இருபது நூற்றி முப்பது சீட்டு வரும் தென்னிந்தியாவில். இந்த நூற்றி முப்பது சீட்டில் காங்கிரஸுக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் சூப்பராக இருக்குது. இது வந்து ஜோசியம் சொல்லலை நான். ரெண்டாயிரத்தி பதினாலில் நல்லா இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நல்லா இருக்குது, வர தேர்தலில் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா ராகுல் காந்தி பிடிக்குதோ பிடிக்கலையோ, ராகுல் காந்தி முன்னிறுத்தினா அவங்க ஓட்டு போடுறாங்க, இல்லை மாநில கட்சி போய் கேட்டால் ஓட்டு போடுறாங்க. இது ஜோன் ஏ. அடுத்தது மகாராஷ்டிரா, பீகார், வெஸ்ட் பெங்கால். இந்த மூணுத்துலேயும் இந்தியா கூட்டணியில் பிரச்சனை இருக்குது, ஆமாம், இல்லைன்னு சொல்லலை, அது இந்தியா கூட்டணியை கூட இல்லை வச்சுக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்தில் இருக்கிற கட்சிகள் எதிர்க்குதா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சிக்கு போன வாட்டி கிடந்த வாக்கு இங்கே கிடைக்காது. இந்த மூணு பெரிய மாநிலம் சேர்த்தீங்கனாலும் நூற்றி முப்பது சீட்டு.
எதிர்ப்பு எதிர்ப்பு மூணா பிரியுது இல்லை, எதிர்ப்பு பிரியுது இல்லை, எதிர்ப்பு வாக்கு.
எதுங்க எதிர்ப்பு பிரியுதுங்க. லாஸ்ட் மினிட்ல ஒன்று சேர்ந்து போன விட தேர்தலை விட இந்த வாட்டி கூட நல்லா பண்ணால் என்ன பண்ணுவீங்க? மகாராஷ்டிரத்தில் எதிர்ப்பு சேருது, பட் உத்தவ் தாக்கரேவோட சேனாக்கு எதிர்ப்பு கூடியிருக்கா இல்லை மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கா நமக்கு தெரியாது.
சேனா ரெண்டா உடைஞ்சிருக்கு, தேசியவாத காங்கிரஸ் ரெண்டால இருக்கு.
எத்தனையா உடஞ்சாலும் கடைசியில் ஒரு கட்சின்னு ஒன்று நிற்கும் இல்லைங்களா? தேர்தல் முடியறதுக்கு முன்னாடி, மக்கள் வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இந்த முந்நூற்றி எழுபது கணக்கு வருது? அதை தான் சொல்கிறேன். இந்த கட்டமைப்பு அங்கே நூற்றி முப்பது சீட்டில் பிரச்சனை இருக்குது. நான் காங்கிரஸ் எல்லாத்தையும் ஜெயிச்சிரும்னு போன இதில் சொன்ன மாதிரி நான் சொல்லலை. மகாராஷ்டிரா, பீகார், வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் எப்படி பிஜேபி ஃபுல் ஸ்வீப் பண்ணிட்டுன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு இன்னைக்கு கள நிலவரம் அப்படி தான் இருக்காங்க. போன வாட்டி பீகாரில் நின்னப்போ அது கதை வேற. இன்னைக்கு அதே பீகாரில் ஆர்ஜேடிக்கும் எதிர்கட்சிக்கும் இருக்கிற வாக்கு விகிதாச்சாரம் ஒரு சதவீதம் தான். இன்னைக்கு வந்து இப்படி ஒம்பது வாட்டி மாறி இருக்காருங்க ஐயா நிதிஷ்குமார். இது எப்படி நியாயப்படுத்துவீங்க நீங்க? இங்கிருந்து அங்கே தாவறாரு, திருப்பி தாவறாரு, திருப்பி தாவறாரு, மாறி மாறி.
எல்லாம் பீகார் மக்களுக்காக தான் சொல்லியிருக்காரு அவர்.
அது சொல்லுவாங்க, அது மக்கள் தான் பார்க்கணும், ஓட்டு போடும். இது முந்நூற்றி முப்பது சீட்டு. அடுத்து இன்னொரு நாற்பது சீட்டு பஞ்சாப், சண்டிகர், டெல்லி, மணிப்பூர், இமாச்சல பிரதேசம், நாகாலாந்து, திருப்பூர். இது எல்லாமே ஒன்று காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற மாநிலம், இல்லைனா ஆம் ஆத்மி ஆட்சியில் இருக்கிற மாநிலம்.
திரிபுரா
இது சேர்த்தா நாற்பது, நாற்பது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது, இரநூத்தி அறுபது, நாற்பது, முந்நூறு சீட்டில் உங்களுக்கு சிக்கல் இருக்கு. நீங்கள் முந்நூறு சீட்டு ஸ்வீப் எல்லாம் பண்ண முடியாது, மக்கள் பிரச்சனை இருக்கு.
பெரிய இட, அதிக தொகுதி இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை விட்டீங்களே, அதிக தொகுதி இருக்கிற எண்பது.
என்னங்க நான் அதுக்கு போகலையே. இரநூத்தி நாற்பது சீட்டு வந்து நல்லாவே இருக்கு, ரைட்டுங்களா? உத்தரப்பிரதேசம் அயோத்தியா கோயில் கட்டிட்டாங்க, பிரச்சனை கிடையாது. மத்திய பிரதேசத்தில் விவசாயி பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே ஒன்று கமல்நாத் வந்துடுறாரு, நல்லா இருக்குது. குஜராத் நீங்கள் அப்படி தான் போட போறீங்க. தமிழ்நாடு எப்படி திமுகவுக்கு போடுதோ இல்லை வந்து காங்கிரஸ்க்கு போடுதோ அது மாதிரி குஜராத்தில் மோ மோடி ஐயாவுக்கு போடுவாங்க. நாங்கள் அது உள்ளெல்லாம் போகலை. ராஜஸ்தான் பற்றி நான் பேசலை. அதில் வந்து இரநூத்தம்பது சீட்டு நல்லா இருக்குன்னே வச்சுக்கோங்க. அப்போ அங்கேயும் காங்கிரஸ் கட்சி போட்டு போடும்ல, அங்கேயும் எதிர்கட்சிகள் ஜெயிப்பாங்கல்ல. உத்தரப்பிரதேசத்தில் என்ன சமாஜ்வாடி கட்சி கூ போட்டியில் இல்லைன்ட்டு வெளியில் போயிட்டாங்களா? இல்லையே, அவங்களும் களத்தில் நிற்பாங்க இல்லையா? அதாவது என்ன சொல்கிறேன்னா, கூட்டி கழிச்சு பார்க்கும்போது போன தேர்தலில் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டீங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலை வாய்ப்பு பிரச்சனை எங்க? கிராம பகுதியில் பதிமூணு விழுக்காடு வேலை வாய்ப்புகள் இல்லை, நகரப்புறத்தில் பதினோரு விழுக்காடு வேலை வாய்ப்பு இல்லை. குளோபல் அங்கல் இண்டெக்ஸில் இந்தியா வந்து பின்தங்கி உள்ளது. லஞ்ச லாவண்ய பட்டியலில் எண்பத்தி அஞ்சாவது இடத்துல இருந்தது தொண்ணூற்றி ஆறாவது இடம் போயிருக்கு.
சரி, அதை மறுத்திருக்காங்க.
இது எதுவுமே மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரு அரசு ஆட்சி செஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து இது வந்து சர்வதேச அமைப்புகள் கொடுத்த அறிக்கை.
நம்ம தொடர்ந்து பேச சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
இது வந்து காங்கிரஸ் கட்சியோ இல்லை இந்தியாவிலிருந்து வந்த அறிக்கைகள் கிடையாது.